வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. என்னடா இங்கே உட்காந்து வீடியோ போடுறேன்னு பார்க்குறீங்களா? பின்னால் வரிசையாக அடுக்கி வச்சிருக்கு பார்த்தீங்களா? அதில் ஏதாவது ஒன்று எடுத்து எனக்கு நானே அடிச்சுக்கிறணும் போல இருக்கு, வேறு வழி இல்லை. அதாவது ஒரு விஷயம் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் வாழ்க்கையில் முன்னேறுறதுக்கு, ஒவ்வொரு துளி துளியாக ஒரு நயா பைசா காசு சேர்க்கறதுக்கும் அவ கண்டவங்கிட்டையும் புரோக்கரு, மாமாக்காரன், விளக்கு பிடிச்சவன் என்னென்னமோ வார்த்தைகளை வாங்கி நம்ம காசு சேர்க்குறோம். சேர்க்குற காசு இப்படித்தான் வந்து ரோட்டில் அந்தல சிந்தலை ஆகுமா? நம்ம யோசிச்சு பாருங்க. இப்போ எவ்வளோ இந்த விஷயத்தில் எனக்கு எவ்வளோ தூரம் தெரியுமா மன உளைச்சல். இப்போத்தான் போய் இந்த சுமிக்கு போய் நகை வாங்கி கொடுத்துட்டு வந்து உட்காந்துருக்கேன். இந்த பாருங்க பில்லு, இது ஜோய் ஆளுக்காசில் போய் இப்போத்தான் நகையை வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். எத்தனை கிராமு? 2 பவுனு. 1.75 பவுனில் அந்த அம்மா எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கூட ஒரு 1/4 பவுனு போட்டு 2 பவுனாக வேணும்னு சொல்லி வாங்கி இப்போ என் கையில் இருந்த காசையும் மேற்கொண்டு போட்டு இருந்த பொருள் இவ கழுத்தில் போட்டிருந்தது, அவ கழுத்தில் போட்டிருந்தது, நகை நட்டு எல்லாத்தையும் போய் கொடுத்து குண்டுமணியை தொலைச்சு வாழ்க்கையில், அதாவதுங்க நான் வந்தவொடனே இவளை தான் இப்போ பிடிச்சி நான் ஏறு ஏறினேன். எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? ஒரே ஒரு குவாட்ரு இவ்வளோ வேலையும் செஞ்சு என் வாழ்க்கையவே மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என்னை எவ்வளோ டென்ஷன் ஆக்கணுமா அவசியமா? நான் கேட்குறேன். ஒரு நிமிஷம் அமைதியாக வீட்டில் இருந்திருந்தா என்னால் ஆறுதா? மனசு ஆறுதா? இல்லை வாங்கி கொடுத்தது இருந்தாலும் பல பேர் கேட்பாங்க, யாருக்கு வாங்கி கொடுத்த? உன் பொண்டாட்டிக்கு தானே வாங்கி கொடுத்த, அவளும் தொலைச்சது தப்பு, இவ கழுத்து அவ கையில், அவ கழுத்து இவ கையில் தொலைஞ்சு போச்சு. தொலைஞ்சு போனால் இப்போ இன்றைக்கி காசு யார் செலவு பண்ணுறா? மாதம் ஏதோ ஒன்று இவளுக்கு வந்து சேமித்து வச்சு ஒரு காசை கொடுத்து டக்குன்னு ஒரு இடத்த வாங்கினோமா, வீடை கட்டினோமா, வேலையை முடித்தோமா, அனுப்பிச்சி விட்டோமான்னு சொல்லி பார்க்குறத விட்டுவிட்டு இப்படி தொடர்ந்து இப்படி போய்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்துலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கிறணும். இவ சொல்கிறா, அப்போ என்ன கொடுத்தது கொடுத்துட்ட, வந்தது வந்துட்ட, யாருக்கு வாங்கி கொடுத்த, அவளுக்கு தானே வாங்கி கொடுத்த, போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி இவ அசால்ட்டாக கடந்து போகிறான். எதா இருந்தாலும் என்னால் அப்படி கடந்து போக முடியலை. ஒரு நிமிஷம் இப்போ நான் இவளை வந்து யார் மேலே தப்பு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. 2 பேரும் மல்லு கட்டிக்கிட்டு பிடிச்ச அத்ததில் இப்போ நட்டப்படுறது யார்? நான் தானே. எனக்கு தானே இப்போ காசு போச்சு. இதை பற்றி ஒரு நிமிஷமாவது இவளுக்கு கவலை இருக்கா? இப்போ அடுத்து வந்து நான் அங்கே போகணும் இங்கே போகணும், தூர கூட்டு போய் இப்போ இந்த மாதம் விட்டுருவா, அடுத்த மாதத்துலேருந்து என்னைய போட்டு என்ன தாலி அக்குறாங்கிற மாத்திரம் பார்க்குறீங்களா? அவளுக்கு 2 பவுனா, எனக்கு அப்போ நீ 3 பவுன் வாங்கி கொடு, இல்லை எனக்கு 5 பவுனில் வாங்கி கொடு, எனக்கு அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி என்னையே தான் போட்டு இப்போ டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பா.
நகையே வேணாம் வேணாம் சத்தியம் பண்ணிடவா?
எதுக்கு
இல்ல நகையே இனிமே கேட்க மாட்டேன்னு சொல்லி வேணா சத்தியம் பண்ணிடவா?
இனிமேல் நகை வேற நீ என்கிட்ட கேட்பியா?
இப்பதான் சொன்னேன் அந்த கிராமம்னா இப்ப இங்க உட்காந்துட்டு ஒரு மாதிரி பேசுற, என்ன எதுக்கு இவ்வளவு ஃப்ராடு? நான் இதை பத்தி நான் உன்னை கேட்கவே இல்லை.
என்ன அது? என்ன அது?
நீ என்ன சொன்ன? 14 கிராம் எடுத்து கொடுத்தேன்னு சொன்ன.
16 16 14 இல்லை.
16? சரி. இதை எதையாவது நான் உன்னை கேட்டேனா? அப்ப நீ மட்டும் இங்க வந்துட்டு இதை போச்சு அது போச்சு, அது எனக்கு தேவையே இல்லை.
சரி,
ஒரு குடுக்கணும் முடிவு பண்ணா அதை பத்தியே நான் பேச மாட்டேன்.
கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறது ஆதங்கத்தை அப்புறம் நான் யாருக்கிட்ட போய் கொட்டுவேன்?
நீ ஓரங்கிட்ட ஓரங்கிட்ட மட்டும் பேச, எனக்கு இதை வாங்கி கொடு, அவங்கள்ட்ட கொட்டு, அப்புறம் 3 வாங்கி கொடு, 4 வாங்கி கொடு, நான் இனிமே கேட்கவே இல்லை.
நீங்கள் பண்ண வேலைக்கு அப்புறம் நான் தானே அழுகணும்.
வேணா சத்தியம் பண்ணி வாங்கியே கொடுக்காத. உனக்கு அந்த பேச கூட நான் வச்சுக்க மாட்டேன். உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
இங்க நான் சண்டை போட வரல.
நீ அடிமட்ட ரேட்டுக்கு நீ வெறுக்க வைக்கிற.
நான்
ஏற்கனவே ஆல்ரெடி வேற மாதிரி போயிட்டு இருக்குது. என்னை ரொம்ப வெறுக்க வச்சிடாத சொல்லிட்டேன். ஒருத்தர் கொடுத்தாச்சுன்னா திருப்பி அதை பத்தி பேசக்கூடாது. சும்மா வாங்கி கொடுத்துட்டீல, முடிஞ்சு போச்சுல. இப்ப எதுக்கு அதை வந்து உட்காந்து பிள்ளை காட்டுறது, நொல்ல காட்டுறது, இது போச்சா? உன்னை ஏதாவது நான் கேட்டேனா? ஒரு வார்த்தைனாவது நீ எவ்வளவு கொடுத்தா என்ன ஆச்சு ஏதாச்சும் ஏதாவது நான் கேட்டேனா?
சரி நான் கேட்குறேன், இதே சவுண்டை நான் கொடுக்கணும்.
எதுக்கு நீ போட்ட புள்ளையார் குடிக்கு நீ தான் பலிக்கடை ஆகணும்.
நீ உட்காந்து கொடுத்துக்கிட்டு நான் பிள்ளையார் சொல்லி நான் போட்டேனா?
ஆமா, நீ தான் போட்ட, நீ தான் போட்ட. அவ்வளோ நானா போடல, நீ தான் போட்ட.
நீ அன்னைக்கே கூப்பிட்டப்ப வெள்ளை அடிக்க வந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா?
இந்த டாபிக்க விடு. நகை நான் வந்து நகை வந்து இனிமே கேட்க மாட்டேன்.
டாப்பிக்கை விடு, டாப்பிக்கை விடுனா
வேணா நான் கோயில வந்து அடிச்சு சத்தியம் பண்ணிடுறேன். நான் வீம்பு பிடிச்சவனு உனக்கு தெரியும். நான் இனிமே உன் கையில ஒரு போட்டு தங்கம் கூட நான் வாங்கி போட மாட்டேன். அதுக்கப்புறம் வேணவே வேணான்ட்டுருவேன் நான்.
இல்லை நான் கேட்குறேன், என் கூட இங்கே ஒழுங்காக மகாராணி மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்தவ இன்னைக்கு உன் கழுத்தில் இது கவரிங் செயினும் குண்டும் கிடக்குது, அவ கழுத்தில் தங்கம் கிடக்குது.
கடந்து போட்டோம்.
நிலைமை அப்படியே தலைகளாக மாறுதே, எதுக்கு?
ஏன் நான் போட்டு வச்சிருக்கப்ப அவ சும்மா தானே இருந்தா? அவ சொன்னாளா?
என்னாண்டு
அவ சும்மா வெறும் இருந்தா, வெறும் பொம்பளையா இருந்தா, இவ வந்து 5 பவுன்ல கருவு பண்ணி போட்டுருந்தா, நான் போட வேண்டிய கருவு பண்ணி அவ போட்டிருக்கா, தங்கத்துல எப்படி குளிப்பாட்டி வச்சிருக்காங்க அவ சொன்னாளா?
நான்
உன் வேலை அதை பாரு, சரியா? தேவையில்லாம பேசக்கூடாது. இப்ப அந்த கடவுள் மேல சித்தர் மேல ஆனே எனக்கு ஒரு துளி கூட கவலை இல்லை.
என் மனசு நொந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நம்ம கொடுத்துட்டோமே அப்படி போச்சேன்னு எனக்கு என் புள்ள மேல ஆனே எனக்கு அந்த கவலையே கிடையாது. நான் ஒண்ணுமே வேதனைப்படலையே. நான் உன்னை ஏதாவது வந்தோடனே கேட்டேன், நான் சண்டை போட்டேன், சாப்பிட்டுருக்கேன். நான் இப்போ வரைக்கும் எனக்கு பசி கொண்டுதான் அவன் தான் அம்மா பசி பசியும் இன்னும் சின்ன கூட சாப்பிடல, நான் சாப்பிடல.
எனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கிற நீ எங்க? உனக்காக தானே நான் இவ்வளோ தூரம் பாடுபடுறேன். உன் கழுத்தில் தங்கம் கிடந்த உன் கழுத்தில் இன்னைக்கு வந்து கவரிங்கு, இது எதுக்கு?
நான் இப்ப போன் பண்ணுவோன்னு பார்த்தேன், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எனக்கு
இந்த நிலைமைக்கு யார் காரணம்? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தியா? நான் வருத்தப்படுறது கோவப்படுறது எதுக்காக?
நீ இப்ப நீ வரமாட்டேன்னு நினைச்சேன். சரி, நாங்க எல்லாம் சாப்பிடுறோம், நீ என்ன வேணுமோ அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வா.
நான் சொல்கிறத நீ ஒரு நிமிஷம் நீ புரிஞ்சுக்கப்பா. எனக்கு ஏதாவது ஒன்றுனா நீ கத்துறீல, எதுக்காக கத்துற? என் மேலே அன்பு இருக்க போய் பாசம் இருக்க போய் தானே கத்துற. அதே தான் நான் கத்துறேன். ஒழுங்காக இருந்திருந்தா நேரம் அந்த கழுத்தில் இந்த கவரிங்கை போட்டுக்கிட்டு கழுத்தை அறிக்கை விட்டு எதுக்கு உனக்கு இதில் இதை ஒரிஜினல் வேற சொல்கிறாங்க, இதை நீ போடாத, எதுக்கு நீ போடுற? நீ கழுத்தில் எதுவுமே போடாத, முட்டை கழுத்தா கடை.
அப்புறம் என்ன கழுத்துல போடுறது?
அப்போ தான் உனக்கு ஒரு சபதம், இனிமேல் நம்ம குடிக்கக்கூடாது.
அது தாலியத்துக்கான சமாதானம் அதுதான். கழுத்துல ஒண்ணுமே போடாம இருக்கவும் மூலிகை அறிகுறி. புருஷனே இல்ல செத்து போயிட்டாங்கிறான்னு தான் மூலியா தெரிவாங்க.
புருஷன் இருந்து பிரச்சனை இல்லாமல் தானேப்பா இருக்கிற. நான் உனக்கு எல்லாம் வாங்கி போடுவேன்லப்பா. என் சிக்கா கழுத்தில் தங்கம் வாங்கி போடுற வரைக்கும் நான் தங்கமே போட மாட்டேன்னு சொல்லி ஒரு சபதம் எடு, வெயிட் பண்ணு, நான் வாங்கி தர்றேன். எதுக்கு பண்ணி வந்து இப்படி?
நான் உன்னை கேட்கவும் இல்லை, உன்னை டார்ச்சர் பண்ணவும் இல்லை. நீ என்ன வாங்கி கொடு, வாங்கி கொடு, உனக்கு ஒரு வார்த்தைனாவது நான் கேட்கறேன்.
இந்த மாதம் நீ கேட்க மாட்ட, அடுத்த மாதம் இதே நான் யோசிப்பேன்ல.
சரி, இப்ப நான் இப்பயே உன்னை திட்ட போட்டேன்னா ஏதாவது ஒண்ணு சொன்னேனா?
நீ பிட்ட போடுறதுக்கே நான் சொல்லலைப்பா, எதுக்கு இந்த தேவையில்லாத செலவு?
வரவு செலவு சொல்லியாச்சு, வரவு செலவு இது பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்னென்ன செட்டில்மெண்ட்டோ அதெல்லாம் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு. இப்ப நான் உன்னை ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டேனா? எவ்வளவு செலவழிச்சு என்னடா பண்ண அப்படின்னு நான் சோறு தின்னுட்டு அந்த சின்ன பையனுக்கு ஏதாவது வாங்கி இங்க கொடுத்துட்டு எப்படி 2 மணி ஆயிடும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். வந்துட்டேன் 2 மணி ஆயிடுச்சுன்னா அக்கா நீ சாப்பிடுனா வேணாம்டி, 3 மணி ஆனாலும் பரவாயில்ல,
நான் எவ்வளோ வேக வேகமாக வாங்கி கொடுத்துட்டு எவ்வளோ வேக வேகமாக வரேன் தெரியுமா?
3 மணி ஆனாலும் பரவாயில்ல, வரட்டும், வரட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
எனக்காக நீ சாப்பிடாம பட்னி இருப்பேங்கிறதுக்காக தானே.
அப்புறம் பிள்ளைங்க வந்தாலும் அவ சாப்பிட்டா சொல்லி அதுக்கு அவர் மனசு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் பட்டியா தான் வரல, ஏதாவது தின்னுட்டு தான் உட்காந்துருக்கேன். இப்பதான் 2 முந்திரி பருப்பு வாங்கி தின்னுட்டு இன்னும் ரத்த பொரியல் கூட நான் தொடல.
உண்மையிலேயே அன்னைக்காவது இங்கே பாரு, உண்மையிலேயே சொல்கிறேன், அவள் எய்த்தாப்பில் வாங்க ஜிகர்தண்டா கடை இருக்குது, ஜோயாலுக்காசு எய்த்தாப்பில் வாங்க குடிச்சிட்டு போவோம்டா, நான் ஒழுங்காக வண்டி எடு வா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கட்ட போய் இறக்கி விட்டுட்டு நான் வர்றேன்.
என் வீட்டுல போய் விட வேண்டியதானே?
ஆ இல்லை சாப்பிட அன்னைக்கு மாதிரிலாம் இனிமேல் போய் பேச மாட்டேன். பிரியாணியை தின்னுட்டு திங்கலன்னு உன்கிட்ட சொன்னேன் பத்தியா, அந்த மாதிரிலாம் இனிமேல் சொல்ல மாட்டேன். அதனால் எனக்கு தான் வயிற்ற வலி வகுத்தால போனது எனக்கு தெரியும், சரியா? இனிமேல் உன்னை மீறி
சரி, வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வர வேண்டியதானே? அதே எதுக்கு போய் நான் நடு ரோட்ல விட்டுட்டு வர்றேன்?
அங்கேருந்து சேராட்டம் ஏறி போகட்டும்.
ஏன் ஒரு அரை மணி நேரம் ஆகுமா முன்ன பின்ன?
எங்கே வரைக்கும் சுடுகாட்டுக்கு நான் போவேன் அங்கேருந்து.
ஏன் சுடுகாடு நீ போனதே எப்படி உள்ள வரைக்கும்?
ஆ அதுக்காக வெட்ட வெயிலங்கிறது மொட்டை வெயிலில் போவாக்கும்.
நீ ஏன் அவ வயதுல வந்தா? அப்ப வரும்போது பக்கத்துல தானே வந்தா, அப்ப அவன் வயல்ல வந்தியா?
நான் வந்ததுக்கு அங்கே வரைக்கும் போய் இறக்கி விட்டு வந்துட்டேன். பாத்திமா காலேஜ் வரைக்கும் ஏற்றி விட்டுட்டு.
முதல்ல ஒருத்தி வர சொன்னா மரியாதையா ஒரு பொருளை வாங்கி சொன்னா அவ பத்திரமா கொண்டு போய், அவ ஏற்கனவே ஒரு மாதிரி இருக்கிறா, அதே என்ன ஏதுன்னு தெரியல.
இன்னொன்று சொல்லவா, இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்லவா, நான் சொன்னால் நீயே சங்கடப்படுவ. அதாவது அந்த பொருளை வாங்கி கொடுத்தேன்ல, நான் யார்? கட்டின புருஷன் தானே.
நன்றி போட சொல்ல வந்தியா?
நன்றியை விடு. அந்த செயினை வந்து நான் தான் அங்கனக்குள்ளேயே கழுத்தில் போட்டு போப்பா, டப்பாலையெல்லாம் வச்சு கொண்டு போக வேணாம், பேக்கு இருக்குது, காலங்கட்டு கிடக்கு, அதனால் கழுத்தில் போட்டு போப்பான்னு சொல்லி நான் தான் சொல்லி செயினை எடுக்கிறேன். அந்த செயினை என் கையில் வாங்கிட்டு போய் அங்கே வரவேற்பறையில் நிற்பாங்க தெரியுமா, வணக்கம் வாங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்பாங்க தெரியுமா, ஒரு பிள்ளை.
ஆமா,
அந்த பிள்ளை கையில் கொடுத்து இதை மாட்டி விடு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை போய் அந்த பிள்ளை மாட்டி விடுது கழுத்தில். ஏன் கட்டின புருஷன் நான் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இதை மாட்டி விடுங்கன்னு சொன்னால் நான் மாட்ட மாட்டேனா?
அது உன் பிரச்சனை.
பாரு உலகம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு கட்டின தாலி கட்டின புருஷன் உனக்கு நான் தானே பிரேஸ்லெட்டு போட்டேன், ஆ நான் தானே உனக்கு போட்டு விட்டேன்.
என் செயின் பூரா நீ தான் போட்டு விட்ட, கை செயின் நீ தான் போடுவ, கழுத்து செயின், அன்னைக்கு போட்ட நெக்லஸ், கருகமணி செயின் எல்லாம் நீ தானே போட்டு விட்ட. ஆமா,
நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ எனக்கு எவ்வளவு அவ கொண்டு வந்த பொருளை விட எனக்கு மேற்கொண்டு எம்புடு காசு போயிருக்கு. ஒரு எட்டு இருந்தாங்க நீங்களே மாட்டி விடுங்க கழுத்தில், ஒரு கருகுமணி போட்டதுக்கு சமமாக இருக்கட்டும், சரி நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்னைய மாட்ட சொல்லலாம்ல. அப்போ அவ்வளோ தூரம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எனக்கு அதில் என்ன மரியாதை?
இங்க நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நல்லா கேட்டுக்க.
எனக்கு மனசு எவ்வளோ நோகுது தெரியுமா? என்ன
இதோட இந்த காப்பி சொல்லிட்டேன், எத்தனை லட்சம் போச்சு, நான் கை காசு இவ்வளவு ரூபா போட்டேன்,
ஏ லட்சம் போனதை கூட விடுப்பா, அதை ஒரு நிமிஷம் இதை கழுத்தில் போட்டு விடுங்கன்னு சொன்னால் என் மனசு குளிர்ந்துருக்கும்லப்பா. அப்போ யாராவது இதை வந்து சொல்லுவாங்க, அவள் சாயங்காலம் லைவில் நானே உட்காந்து நான் தான் அதை போட்டு விடுவேன்னு சொல்ல, அங்கேருந்து அவளுக்கு வந்து எச்சரிக்கை மணி அபாயமணி ஒழிக்கிறதுக்காக டேஞ்சரு, அவன் அங்கேருந்து ஏன் அவனை போட விட்ட?
அது உன் பிரச்சனை, எனக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி என் வேலை கொடுக்க மனசாட்சி உறுத்தி நான் கொடுத்துட்டேன்.
அப்போ யாருக்கு அவன் நல்லவளா நடக்கிறா? கொஞ்சம் யோசிச்சு பத்தியா? இன்னைக்கு செயின் போச்சே, யார் பணம் கொடுத்தா? நான் கொடுத்துருக்கேன் முழு பணம், நீ கொடுத்துருக்க, எல்லாரும் நம்ம ஏற்றுருக்கோம். அவனா கொடுத்தான்? எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து ஒருத்தன் பேனர் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவனா கொடுத்தேன். யாரோட பணம்? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ரொம்ப நடிக்காத, உங்க ரீல் அந்து போயிடும். வீடியோ முடிச்சு எந்திரிச்சு சாப்பிடலாம்.
நீல அந்து போயிருமா?
ஓ நடிப்பெல்லாம் நான் என்னைக்கோ வந்து நம்ம போய் ஏமாந்த வரைக்கும் போறோம்.
ஏப்பா நான் நடிக்கிறேனாடா?
இனியாவது ஒரு
டேய், வேர்வை சிந்த நான் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன், நடிக்கிறேனா? இவ்வளவு சொன்னதுக்கப்புறமும் இந்த வீட்டில் நான் சோறு தின்னேன்னு வைவேன், அது வந்து வேற எதுக்கு சமம்?
ஏன் சத்தியம் பண்ணு.
எதுக்கு சத்தியம் பண்ண?
நீ இங்கே என்னைக்கு சோத்த திருட்டு இல்லைன்னு சொல்லி நீ சொன்னீங்க, இனிமே உன் வார்த்தை ஒரு வார்த்தை கூட நான் நானே நான் நம்ப மாட்டேன்.
வேணவே வேணாம். ஏய், வாழ்க்கை பூரா நான் தின்னுட்டு இல்லை இல்லைன்னு தாண்டி சொல்லுவேன். அதுக்காக இன்னைக்கு எனக்கு ரோசம் வந்துருச்சு, நான் திங்க மாட்டேன். ரெண்டு பேரும் ஒட்டு உதுக்கிட்டு என்னை வந்து இது பண்ணுறீங்களா?
சரி, நான் போய் சாப்பிடுறேன்.
சரி நண்பர்களே, நன்றி வணக்கம். நான் வந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ள சந்திக்கிறேன். நான் கடையில் போய் அம்மனில் போய் ஏதாவது ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். பாய்.